நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
தமிழகத்தில் உள்ள குறுந்தொழில்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, உங்களுக்கு நன்கு தெரியும், கடந்த பல வருடங்களாக மத்திய மாநில அரசுகள் குறுந்தொழில்களை எந்த அளவுக்கு அவர்கள் சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். இதில் முக்கியமாக குறுந்தொழில்களில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்கக்கூடிய, அதாவது பிளாஸ்டிக்கில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் இருக்கக்கூடிய தொழில்களானது குறுந்தொழில் வகையை சார்ந்தது தான் ஆகும். இந்த பிளாஸ்டிக் தொழில் என்பது ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த தொழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து தொண்ணூறு வரைக்கும் ஓஹோ என்று இருந்த ஒரு தொழில். அதன் மூலம் தமிழகத்தில் நேரடியாக ஒரு மூன்று லட்சம் பேருக்கும் மறைமுகமாக ஒரு ஐந்து லட்சம் பேருக்கும் வேலைவாய்ப்பை வழங்கி கொண்டிருந்த ஒரு தொழிலாகும். அதாவது சமுதாயத்தின் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோருக்கு வேலைவாய்ப்பையும் சிறிய முதலீட்டில் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் கூட ஒரு பிளாஸ்டிக் தொழிலை ஆரம்பிக்க முடியும். அப்படி இருந்த தொழிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுக்கு பிறகு அந்த தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் என்ற கோட்பாடு இந்தியாவில் மாறிய பிறகு சிறு தொழில்கள் அன்றிலிருந்து குறிவைத்து தாக்கப்பட்டு இன்று படுத்த படுக்கையாக இருக்கிறது என்றால் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது என்று நினைக்கிறேன். இதில் நாங்கள் குறிப்பிட்டு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் என்று சொல்லவில்லை. அனைத்து அரசாங்கங்களும் வெளியில் பேசுவது சிறு தொழில்களுக்கு ஆதரவு ஆதரவு என்று பெரிய அளவில் சிறு தொழில்கள் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு காரணமே சிறு தொழில் முடங்குவது தான். பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான காரணம் குறுந்தொழில்கள் அழிந்து கொண்டு இருப்பதும் ஒரு முக்கியமான காரணமாகும்.
ஆகவே இதை போன்ற சூழ்நிலையில் எங்களுடைய தொழிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு ஒரு சட்டம் இயற்றப்பட்டதிலிருந்து இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருடங்களில் பல்வேறு விதமான சட்டங்கள், எப்படி ஜிஎஸ்டியில் பலாயிரக்கணக்கான திருத்தங்கள் கொண்டு வந்து இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதோ, அதை போல இந்த பிளாஸ்டிக் தொழிலிலும் மத்திய மாநில அரசுகள் மாற்றி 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 சட்டத்தை கொண்டு வந்து இந்த தொழிலை முற்றிலுமாக சீரழித்து விட்டனர். இதை போன்ற சூழ்நிலையில் நாங்கள் மாநில அரசிடம் ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் உதவியை எதிர்பார்த்தோம். இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது நிறைய போராட்டங்களை நடத்தினோம். அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக பேசினார். இப்பொழுதும் அவர் ஆதரவாகத்தான் இருக்கிறார். ஆனால் பெருநிறுவனங்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் அதிகாரிகளினுடைய சூழ்ச்சியால் இன்று தமிழகத்தில் குறு பிளாஸ்டிக் நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பையும், அரசாங்கத்தின் கொள்கை பெருநிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் சிறு நிறுவனங்களுக்கு எதிராகவும் அமைந்திருக்கிறது. இது விஷயமாக பல்வேறு விதமான கோர்ட்டுகளில் தீர்ப்புகள் கிடைத்திருக்கிறது. அது அல்லாமல் பல்வேறு சட்டங்கள் தமிழக அரசாலும் இயற்றப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தமிழகம் முழுவதும் கடந்த ஆறு மாதங்களாக சிறு வணிகர்களும் சிறு உற்பத்தியாளர்களும் சொல்லொணாத துயரத்தை அடைந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது டிராஃபிக்கில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு நாள் இவ்வளவு கலெக்ஷன் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவதைப் போல இந்த பிளாஸ்டிக்கில் இருந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளாட்சி மன்றங்கள் மிகப்பெரிய அளவில் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். எங்களுடைய தொழிலில் இருப்பவர்களுக்கும் போதிய அந்த தெளிவின்மையால் இந்த விஷயம் தொடர்கதையாக நடந்து கொண்டே இருக்கிறது. இனியும் நாங்கள் தாமதித்தால் சுத்தமாக தொழிலை மூடிக்கொண்டு தான் போக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வேறு வழியின்றுதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றோம்.
தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் அசோசியேஷன் சங்கத்தின் மூலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதில் மூன்று ஒன் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்தெந்த பிளாஸ்டிக்குகளுக்கு பிளாஸ்டிக்குகளுக்கு தடை செய்யலாம், செய்யக்கூடாது என்று ஒரு விரிவான உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் எங்கள் சிறு வணிகர்களிடம் பிளாஸ்டிக் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது, பறிமுதல் செய்கிறோம் என்ற பெயரில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தினால் பரவாயில்லை, எதையுமே அவர்கள் ஒரு பிளாஸ்டிக் என்று எடுத்துக்கொண்டாலே அவர்கள் உடனே அபராதம் போடுகிறார்கள், பறிமுதல் செய்கிறார்கள். இப்படி அடாவடித்தனமாக சென்னை மாநகராட்சி மூலம் நடந்து கொள்கிறார்கள். அதே போல் இப்பொழுது என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, தெருவில் காலையில் ஒன்பது மணிக்கு ஒருத்தர் போய் கடை திறந்தாருன்னா ஒன்பது மணிக்கே போய் நிற்கிறாங்க. அவர் எந்த அளவுக்கு ஏமாறுறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு அபராதம் போடுறாங்க. ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் அபராதம் போடுறாங்க. உதாரணத்துக்கு மதுரவாயலில் ஒரு டூ வீலர் பழுது பார்க்கக்கூடிய கடை, அது முன்னாடி ப டூ வீலர் நிப்பாட்டி வச்சுருந்ததுக்கு அபராதம் போட்டிருக்காங்க. என்போர்ஸ்மெண்ட்டுக்கும் ஒரு டூ வீலர் ரோட்டில் பழுது பார்க்குறதுக்கு என்ன சம்மந்தம்னே தெரியல. அது அவங்க சட்டத்திலே வராது, நீங்கள் கூட விசாரிக்கலாம். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாங்கள் வணிகர்கள் காலையில் எழுந்த உடனே இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் என்போர்ஸ்மெண்ட் வந்து பணம் பறிச்சுட்டு போயிருக்கிறாங்கங்கிற புகாரை வாங்குறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. இதை எதிர்த்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சென்னை மாநகராட்சியில் உள்ள அனைத்து மண்டல அலுவலகங்கள் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம். எங்களுடைய உயர்மட்ட ஆலோசனை குழுவை கூட்டி எந்த தேதியில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரியப்படுத்த இருக்கிறோம். அதே போல் இப்பொழுது தமிழ் மத்திய அரசு வாடகை கட்டிடத்துக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க. அதை ஜிஎஸ்டி கவுன்சிலில் திரும்ப பெறுவதற்கு ஒப்புதல் வாங்கிட்டதா தகவல் வருது. ஆனால் தகவல் பெறப்பட்டதா, ஒப்புதல் பெறப்பட்டதா, அதை தள்ளுபடி செய்கிறார்களா இல்லையா என்பதை மத்திய அரசு உடனடியாக அரசாணை வெளியிட்டு வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அதே போல் சொத்து வரி, வாட வணிக உரிமை கட்டணம், லைசன்ஸ் ஃபீஸ் வந்து அறநூற்றம்பது ரூபாய் இருந்ததை மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயாக கூட்டியிருக்காங்க. அறநூற்றம்பது ரூபா இருந்ததை மூவாயிரத்தி ஐம்பதாக கூட்டியிருக்காங்க. அதுவும் மூன்று வருடத்துக்குரிய லைசன்ஸ் கட்டணத் தொகையை இப்போவே கட்டுங்க அப்படின்னு கம்பல் பண்ணுறாங்க. மூணு வருடத்துக்குரிய தொகையை கட்டினாதான் வணிக உரிமம் வழங்க முடியும்னு நிர்பந்திக்கிறாங்க. அதே மாதிரி கொடிநாள் நிதி நம்ம அனைவரும் இராணுவத்துக்காக உள்ளது, நம்ம கொடுக்கறது, நம்ம நன்கொடையாக கொடுப்போம். ஆனால் இதையும் மாநகராட்சி அதிகாரிகள் கண்டிப்பாக நீங்கள் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அந்த கடைகளை பொறுத்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும், நீங்கள் கொடுத்தா தான் லைசன்ஸ் அப்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணுறாங்க. இப்படி பல வகைகள்லையும் சென்னை மாநகராட்சியால் இப்படி ஒரு கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்குது. இது தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்களும் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் உற்பத்தியாளர் சங்கமும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த நடக்கக்கூடிய இந்த ஆட்சியில் அதிகாரிகள் அதிகாரிகளுடைய துஷ்பிரயோகம் சர்வாதிகாரமாக நடந்து கொள்கிறார்கள். இதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.